இழுத்து மூடப்படும் பிக்பாஸ் சீசன் 9 தமிழ். கேட்கறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். நான் காமெடியெல்லாம் பண்ணல. சீரியஸாவே அப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு 100க்கு 200% வாய்ப்பு இருக்கு. பிக்பாஸ் சீசன் 9 தமிழ் இந்த வாரம் வந்து ஹோட்டல் டாஸ்க் போய்கிட்டு இருக்கு. கெஸ்டாக மஞ்சரி, தீபக் மற்றும் பிரியங்கா அவங்க 3 பேரும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வந்தவங்கள ரொம்ப கேவலமாக பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப டிப்ரெஸ் ஆகி தீபக்ன்றவரு அழுகிற அளவுக்கு போயிட்டாரு. போன சீசன்ல கில்லி மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்த மனுஷன் இந்த சீசன்ல வந்து 2 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாம அழுகுறாரு அப்படின்னா, பிக்பாஸ் வீட்டுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ண முடியாம இந்த கெஸ்ட் இருந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு கேவலமாக அவங்க நடத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் இந்த சாண்ட்ரா பண்றது வந்து சீக்ரெட் டாஸ்க் பிக்பாஸ் கொடுத்துட்டாரு, அதனால வந்து அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. சாண்ட்ரா நீ என்ன பண்ற? ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அச்சுன்னு தும்மிட்டு போற, யாருக்கா இருந்தாலும் அந்த சாப்பாடு உள்ள இறங்குமா? அறிவு வேணாம். சீக்ரெட் டாஸ்க்னா நீ எந்த அளவுக்கு எல்லை மீறி வேணா பண்ணலாமா? சரி தும்மிட்டு போற, சரி காரி எச்சிய துப்பிட்டு போயேன். தும்முறது தப்பு இல்லை அப்படின்னா எச்சி துப்புறதும் தப்பு இல்லை தானே, ஏன் நீ அதை பண்ணல? அப்போ எந்த அளவுக்கு கேவலமா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்த கெஸ்ட்டை இவனுங்க கேவலமா நடத்திருக்கானுங்கன்னு பாருங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தடவை இல்ல 2 தடவை அந்த பிக்பாஸ் வீட்டுல இருந்த அந்த ஹோட்டல் மேனேஜர் மாற்றப்பட்டிருக்காங்க. முதல்ல திவ்யா கணேஷ், சரி அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சியை காட்டுறாங்க, சத்தம் போட்டு பேசுறாங்க, அது இரிட்டேட்டிங்கா இருக்கு, அதனால அவங்கள மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விக்கல்ஸ் விக்ரம் எதுக்குடா மாத்துறீங்க? விக்கல்ஸ் விக்ரம் நல்லா தானடா பண்ணிருப்பான், அவன் பொறுமைசாலி தானே, நிதானமா தானே எந்த ஒரு முடிவையும் எடுப்பான். அப்ப அவனையும் மாத்துறீங்க, அவனும் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு நான் போறேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கிறான் அப்படின்னா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிருக்காங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த தரங்கெட்ட கண்டஸ்டன்ஸை வச்சு பிக்பாஸ் 100 நாள் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. 75வது நாளையே இழுத்து மூடிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பிக்பாஸ் சீசன் 9 முடிஞ்ச கையோட அல்டிமேட் மார்ச்ல ஆரம்பிக்குது அப்படின்னு நிறைய அபிஷியலான தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த சீசன் வந்து ரொம்ப டிஆர்பி டவுனா இருக்கு, அப்ப உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் சரியில்லை, அதனால நம்ம வந்து இந்த சீசனை கொஞ்சம் சீக்கிரமா இழுத்து மூடிட்டு 50 லட்சம் காசை கொடுத்துட்டு டைட்டில கொடுத்துட்டு போய் தொலைங்கடான்னு சொல்லி இழுத்து மூடிட்டு நம்ம அல்டிமேட்ல வேற லெவல்ல வந்து நம்ம பண்ணிக்கலாம், நல்ல கண்டஸ்டன்ஸா செலக்ட் பண்ணி அதை ஹிட் பண்ணிக்கலாம், இது ஃபிளாப்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற முடிவுக்கு மேக்கர்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிக்பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக பிக்பாஸ் கூப்பிட்டு கெஸ்டா வந்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டது இதுதான் முதல் முறை. 3 பேர்ட்டையும் சாரி சாரி சாரின்னு பிக்பாஸ் கேக்குறாருங்க. எல்லாம் இவங்கனால. இவங்க ஒழுங்கா நடந்துகிட்டாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு தலைகுனிவு பிக் பாஸுக்கு ஏற்பட்டிருக்குமா? எந்த அளவுக்கு கூப்பிட்டு நிறைய பேர் வரல, வேணான்னு சொல்லிட்டாங்க. மாயான்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் கூப்பிட்டு பார்த்துருக்காங்க, இல்ல சார் நான் வரல அப்படின்றுச்சு.
நிறைய எக்ஸ் கண்டஸ்டன்ட்ட கூப்பிட்டு பார்த்து இவங்க 3 பேர் தான் சம்மதிச்சு சரிங்க நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க. அப்படி வந்தவங்களை இவ்வளோ கேவலமா ட்ரீட் பண்ணி அழுகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கிறானுங்க இவனுங்கன்னா, இவனுங்கெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து என்னத்த பண்ணி கிழிக்க போறானுங்க? உங்க எல்லாருக்குமே தெரியும், அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு roles, manager, assistant manager, kitchen team, cleaning team, அது இதுன்னு சொல்லி இவனுங்க பிரிச்சு கொடுத்துருந்தானுங்க. அதுல சபரிக்கு கொடுக்கப்பட்ட ரோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாச்சு, அமைதியா நிக்கணும், எந்த விதமான பேச்சும் பேசாம வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே சில மாதிரி நிக்கணுங்கிறது தான். அவனே ஒரு கட்டத்துல கடுப்பாயி பேசுறவங்க எல்லாம் ஒரு குரூப்பாவும் பேசாதவங்க எல்லாம் ஒரு குரூப்பாவும் ஒன்னா சேருங்க, இந்த பிக் பாஸ் வீடே கயாசா இருக்கு, இதை வந்து இதுக்கு மேல என்னால தொடர முடியாது அப்படின்னு அவன் முன் வந்து பேசுறான். அப்படிங்கிறப்ப அந்த பிக் பாஸ் வீட்டுல ஒரு அமைதி நிலவல, வந்த கெஸ்ட்டை இவனுங்க ஒழுங்கா பாத்துக்கல, அது மட்டும் இல்லாம இவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்ல, சரியான தலைமை வந்தும் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ண முடியல. நம்ம திவ்யா கணேஷ் மேனேஜரா இருக்கப்பதான் இவங்க ஒழுங்கா நடந்துக்கல அப்படின்னு யோசிச்சா, விக்கல்ஸ் விக்ரம் மேனேஜரா இருக்கிறப்ப இவங்க ஒழுங்கா நடந்துக்கல. அப்போ விஜய் சேதுபதி பேச்சையும் நாங்க கேட்க மாட்டோம், பிக் பாஸ் பேச்சையும் கேட்க மாட்டோம், வீட்டுக்குள்ள வர்ற கெஸ்டையும் நாங்க மதிக்க மாட்டோம், நாங்க எங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு நாறுவோம், அது எந்த விதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டையும் ஆடியன்ஸுக்கு கொடுக்காது அப்படின்னா என்ன மானாவுக்கு இந்த பிக் பாஸ் 100 நாள் நடக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு மேக்கர்ஸ் வருவானா மாட்டானா? இழுத்து மூடுங்கடா 75 நாளாவோட, இவங்க முகர கட்டைக்கெல்லாம் 100 நாள் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு இழுத்து மூடிட்டு டைட்டில கொடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிக் பாஸ்ல டே 1ல இருந்து இருக்கிறவங்க தான் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ளதான் ஒரு கோஆர்டினேஷன் இல்ல, அவங்க தான் காரி துப்புற மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்கன்னு பார்த்தா, ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா வந்த சாண்ட்ராவும் திவ்யா கணேஷும் ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. அதுவும் சாண்ட்ராலாம் இதுதான்டா வாய்ப்பு, ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கு அப்படின்னு அது சீக்கிரட் டாஸ்க கொடுத்தது தான் கொடுத்தாரு பிக் பாஸ். அதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த கெஸ்ட் கிட்ட எல்லாம் மீறி நடந்துக்குது. விஜே பார்வதி கூட இந்த ஹோட்டல் டாஸ்க்ல ரொம்ப அடக்கி வாசிச்சது. ஏன்னா கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, நம்ம பிரச்சனைய நம்ம சண்டைய அது போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், அவங்க இருக்கிறப்போ தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம். திவாகருக்கும் பிரஜனுக்கும் சண்டை வந்தப்போ கூட திவாகரை அமைதிப்படுத்தி கூட்டிட்டு வந்துரும், வேண்டாண்ணே நம்ம சண்டையெல்லாம் போட வேணாம், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்வதி அழைச்சிட்டு வந்துரும். ஆனா இந்த திவ்யா கணேசும் சாண்ட்ராவும் கார்டன் ஏரியாக்குவா பேசிக்கலாம், கார்டன் ஏரியாக்குவா பேசிக்கலாம் அப்படின்னு பிரச்சனை பண்ணி வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க பண்றதெல்லாம் ஒரு குரூப் ஃபயர் விட்டுட்டு உட்காந்துருக்கு. டேய் உங்க பிரச்சனைய அவங்க வெளில போனதுக்கு அப்புறம் அடிச்சுக்கங்கடா, விடிய விடிய அடிச்சுக்கங்கடா, சட்டையை கிழிச்சுக்கங்கடா. 3 பேர் நம்பி வந்திருக்கிறான்ல, எத்தனை பேர் புறக்கணிச்சிருக்கான் தெரியுமா உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்துட்டு. இதுங்கெல்லாம் பார்த்தா சரியில்லை, போனா நம்ம மானத்தையும் சேர்த்து வாங்கி விட்டுருவாங்க, அதனால வரல அப்படின்னு மாயான்னு சீசன் 7 கண்டஸ்டன்ட் அந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சிய பிடிக்கலையே, உங்களெல்லாம் எவ கட்டிக்கிற போறா அதை நினைச்சேன் சிரிச்சேன்ற மாதிரி உங்களையும் ஒரு கண்டஸ்டண்டா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இவங்களோட போய் 3 நாள் இருக்கலாம் அப்படின்னு வந்த அவங்கள தாண்டா முதல்ல வெளுக்கணும். அவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? உங்களை நம்பி வந்தாங்கல்ல, அதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். தீபக்கெல்லாம் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா பிக் பாஸ் சீசன் 8 தமிழ்ல.
அவரை இப்படி அள வச்சு வேடிக்கை பார்க்குறீங்களாடா பாவிகளா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. சரி, இந்த பிக்பாஸ் சீசன் 9 தமிழ் தொடர்ந்து 100 நாட்கள் வெற்றிகரமாக நடப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மாஸ் எவிக்ஷன் மாஸ் எவிக்ஷன் அப்படின்னு ஒரு ரூமர் போயிட்டு இருந்துச்சா, அதை உண்மையாக்குங்கடாங்கிறேன். ஒரு 4 பேரை தூக்கி வெளில போடுங்க. குறிப்பா இந்த ஆரோரா சின்க்ளார்னு ஒரு கேரக்டர் சுத்திட்டு இருக்குல்ல, அதை பின்வாசல் வழியா வெளில அனுப்பி விட்டுருங்க. சரி, அந்த எஃப்ஜேன்றவனெல்லாம் தூக்கி வெளில கடாசிருங்க. அவங்களுக்கு பதிலா வேற லெவல்ல இந்த கேமை ஸ்ட்ராட்டஜிக்கலா ஆடுற மாதிரி 2 கண்டஸ்டண்ட்டை கொண்டு வாங்க. சீசன் 6ல எப்படி அசீமு பின்னி பெடல் எடுத்தானோ, வேற லெவல் பண்ணானோ, இறங்கி ஆடினானோ, வரக்கூடிய எதிர்வினைகள் எல்லாத்தையும் யோசிக்காம வேற லெவல்ல இந்த கேமுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய 2 பேர் உள்ள இறக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க டிஆர்பியை. ஏன்னா பிக்பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எவிக்ஷன் பார்த்திருக்கோம், 2 எவிக்ஷன் பார்த்திருக்கோம். என்னடா 4 பேரை தூக்கிட்டாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா எல்லா பேரும் உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. இந்த ஷோ மேல ஆடியன்ஸுனுடைய கவனம் திரும்பும். ஸோ பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க வந்த கெஸ்ட்டை மதிக்கல, இந்த கேமுக்கு உண்மையா இல்ல, கேவலமா நடந்துக்கிறாங்க, விஜேஎஸ் மதிக்கல, பிக் பாஸை மதிக்கல, அதனால இவங்க எல்லாரையும் தூக்கி வெளியில கடாசிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு ஆடியன்ஸுக்கு மத்தியில எழும்ப ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆடியன்ஸுனுடைய கவனம் பிக்பாஸ் சீசன் 9 மேல திரும்பும். நீங்களும் 100 நாள் வரைக்கும் இந்த ஷோவை ஓட்டலாம். பிக்பாஸ் சீசன் 9 முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்டிமேட் வேற ஆரம்பிக்க போறீங்க. இந்த ஷோ ஹிட் ஆனாதான் ஓகே சீசன் 9 நல்லா இருந்துச்சு, அல்டிமேட்டும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நிறைய பேர் பார்க்க வருவான். இதுவே ஃபிளாப்பு, இதுவே ஒண்ணுத்துக்கு இல்லாம நக்கிட்டு போயிடுச்சுன்னா எவனும் அல்டிமேட் பக்கம் தலை கூட வச்சு படுக்க மாட்டான். ஆக மொத்தத்துல மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தொடங்கப்பட்ட இந்த ஹோட்டல் டாஸ்க் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர்ல முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. இந்த நிலை நீடிச்சுது அப்படின்னா இந்த பிக்பாஸ் சீசன் 9 தமிழ 75வது நாளோட இழுத்து மூடிட்டு அல்டிமேட் பக்கம் போயிட வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இந்த ஹோட்டல் டாஸ்க்ல கண்டஸ்டன்ஸனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் கெஸ்ட் வந்தவங்களை கண்டஸ்டன்ஸ் இவ்வளவு கேவலமாக ட்ரீட் பண்ணதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.